அரசியல் ரீதியான தீர்வுக்கான தேர்தலாக இதை யாரும் கருதிவிட முடியாது. இறுதி கணம் வரையான ஒவ்வொரு அபிவிருத்தி தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கான தேர்தலே ஒழிய இது ஒன்றும் அரசியல் ரீதியான தீர்வுக்கான தேர்தல் அல்ல என்பதனை ஒட்டுமொத்த யாழ்ப்பாணமும் கிளாலி வழியாக இங்கு வருகை தந்த பொழுது எங்களுக்கு புகலிடம் கொடுத்தவர்கள். ஆனாலும் கிளிநொச்சியினுடைய முதலாவது நகரத்துக்கான அடிக்கல்லானது 1936ஆம் ஆண்டு இங்கு நாட்டப்பட்டு 1900 இறுதிக்கட்ட யுத்தத்தின் பொழுது எங்களினுடைய மக்களுக்கு உணவளிப்பதற்காக தங்களினுடைய கைகளை அகலத் திறந்தவர்கள் அவர். கிளிநொச்சி வாழ் மக்கள் இதனை நன்கு அறிவார்கள்.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஜேவிபியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்டத்தினுடைய பிரதான வேட்பாளர் வந்து கிளிநொச்சி நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பல விடயங்களையும் குறிப்பிட்டிருப்பார். அதில் வந்து குறிப்பாக இந்த தேர்தல் வந்து அரசியல் தீர்வுக்கான தேர்தல் இல்லை, அபிவிருத்திக்கான தேர்தல் என்ற விடயத்தையும் அவர் அதில் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சியில் செய்யப்பட இருக்கின்ற பல அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் இதில் பேசப்பட்டிருந்தது. அந்த காணொலியை நான் அதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜனாதிபதியினுடைய கைகளை பலப்படுத்துவதனூடாக நாட்டினுடைய சட்டவாக்கமும் சரி, நாட்டினுடைய அமுலாக்கமும் சரி, நாட்டினுடைய நீதித்துறையும் சரி, சாமானிய மக்களுக்கு சமத்துவமாகவும் சமானமாகவும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 159 ஆசனங்களை வழங்கி இலங்கையினுடைய வரலாற்றிலேயே மிக பெரும்பான்மை அரசினை எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியிடம் கொடுத்தவர்கள் நாங்கள். இன்றைக்கு நாங்கள் நின்று கொண்டிருப்பது அந்த மத்திய மயப்படுத்தப்பட்ட எங்கள் ஆட்சியினுடைய செயன்முறை கட்டமைப்பினை, அதாவது தினம் தினம் நாங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கான அபிவிருத்திகளை வழங்குவதற்கான ஒரு தேர்தலையே தற்பொழுது சந்திக் கொண்டிருக்கின்றோமே ஒழிய அரசியல் ரீதியான தீர்வுக்கான தேர்தலாக இதை யாரும் கருதிவிட முடியாது. இந்த தேர்தலானது எங்களினுடைய பிறப்பு தொடக்கம் இறுதியான எங்களினுடைய இறப்பின் பின்னரான எங்களினுடைய இறுதி கணம் வரையான ஒவ்வொரு அபிவிருத்தி தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கான தேர்தலே ஒழிய இது ஒன்றும் அரசியல் ரீதியான தீர்வுக்கான தேர்தல் அல்ல என்பதனை எங்களை விட எங்கள் மக்கள் நன்றாக அறிவார்கள். அதிலும் குறிப்பாக கிளிநொச்சி வாழ் மக்கள் இதனை நன்கு அறிவார்கள்.
இந்த கிளிநொச்சி மண் என்பது பல்வேறு வகையான விடயங்களினால் பெரிதும் மதிக்கப்பட வேண்டியது. வந்தோரை வாவென்றழைத்து வாழ வைக்கின்ற ஒரு மண். 95ஆம் ஆண்டு இடப்பெயர்வின் பொழுது ஒட்டுமொத்த யாழ்ப்பாணமும் கிளாலி வழியாக இங்கு வருகை தந்த பொழுது எங்களுக்கு புகலிடம் கொடுத்தவர்கள் அவர்கள். இறுதிக்கட்ட யுத்தத்தின் பொழுது எங்களினுடைய மக்களுக்கு உணவளிப்பதற்காக தங்களினுடைய கைகளை அகல திறந்தவர்கள் அவர்கள். 1936ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு புற நகரமாக கிளிநொச்சியின் இன்றைய நகரமானது அறிவிக்கப்படுகின்றது. அப்பொழுது கிளிநொச்சி மாவட்டமானது யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு மாவட்டம், ஒரு எல்லைக்குட்பட்டது. ஆனாலும் 1936ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலே ஏற்படுத்தப்பட்டிருந்த அதிகபட்ச சனத்தொகையினுடைய விளைவாகவும் மேற்கொள்ளப்பட்ட குடியேற்ற திட்டங்களினுடைய விளைவாகவும் இங்கேயே சுதேசிகளாக வாழ்ந்த மக்களினுடைய முயற்சிகளினாலும் கிளிநொச்சியினுடைய முதலாவது நகரத்துக்கான அடிக்கல்லானது 1936ஆம் ஆண்டு இங்கு நாட்டப்பட்டு 1984களில் இது ஒரு தனித்த நகரமாக எங்களினுடைய நாட்டினுடைய அரசியல் யாப்பினால் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த கிளிநொச்சியானது இன்று வரை ஒரு நேர்கோட்டு அடிப்படையிலான ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சியைத்தான் கொண்டிருக்கின்றதே ஒழிய வியாபகமான ஒரு நகரத்தினுடைய வளர்ச்சி என்பது எங்கள் முன் இன்னமும் சாத்தியமாகவில்லை. கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளை கடந்திருக்கின்ற எங்களினுடைய புறநகரம், எங்களினுடைய மக்களுக்கான வாழ்வியலை வழங்குகின்ற ஒரு நகரம் நிச்சயமாக 2036 என்கின்ற நூற்றாண்டினை தொடுவதற்கு முன்னராக மாநகரமாக மாற வேண்டும் என்பதுதான் எங்கள் கிளிநொச்சியினுடைய ஆசை. அதுதான் எங்களினுடைய தேசிய மக்கள் சக்தியுடையதும் ஆசை. அதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது எங்களினுடைய மாநகரத்தில் வாழ்கின்ற மக்களினுடைய இருப்பினை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று எங்களிடம் ஏற்படுத்தப்பட்ட 76 ஆண்டுகால ஒருமைப்படுத்தப்பட்ட ஆட்சி முறையானது பல்வேறு வகையான இளைஞர்களையும் யுவதிகளையும் இன்று நாட்டை விட்டு செல்கின்ற நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. இதற்கு முன்னர் ஏற்பட்ட யுத்தத்தினால் நாங்கள் எங்களினுடைய இளம் சந்ததியினரை இழந்திருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கப்படுபவர்களை கூட நாடு தாண்டி அனுப்பி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் எங்களினுடைய இருப்பு எவ்வாறு உறுதிப்படுத்தப்பட முடியும்? ஆகவே அன்பான தோழ தோழிகளை நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, எங்களுக்கு தேவை இருப்பு. அந்த இருப்பு உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது மட்டுமே நாங்கள் எங்களினுடைய நிலங்களில் சுதந்திரமாகவும் உல்லாசமாகவும் எங்களினுடைய அடுத்த சந்ததியை வாழ்வதற்கான திறவினை ஏற்படுத்த முடியும் என்பதை மனதிருத்திக் கொள்ளுங்கள்.
இது தவிர எங்களினுடைய கிளிநொச்சிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னொன்று யாதெனில், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகை தந்தவர்களை மட்டும் வாழ வைக்கவில்லை. 1983 87களில் மலையக பிரதேசங்களில் பல்வேறு வகையான கலவரங்கள் ஏற்பட்ட பொழுது அந்த மக்கள் நாட்டினுடைய பல்வேறு பாகங்களில் சிதறி திரிந்தார்கள் தங்களினுடைய அடைக்கலத்திற்காக. அந்த வேளையில் எங்களினுடைய மலையக சகோதரர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இடம் கொடுத்த ஒரு மிக முக்கியமான மண் எங்களினுடைய கிளிநொச்சி மண். அந்த வகையில் இத்தனை சிறப்புகளையும் கொண்ட நாங்கள் இன்னமும் அபிவிருத்திக்கு கையேந்து நிலையில் இருக்க வேண்டுமா என்பது தொடர்பாக அன்பான சகோதர சகோதரிகளை சிந்தித்து பாருங்கள். இன்று எங்களிடம் அமைந்திருக்கின்ற மத்திய அரசாங்கம் ஊழலற்றது. பாராளுமன்றம் தன்னுடைய செலவுகளை மிக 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 சுருக்கி மக்களுக்காக அதனை செலவழிப்பதற்கு தயாராக இருக்கின்றது. இவ்வாறான வேளையில் எங்களுக்கு தேவையானது என்ன என்று கேட்டால், எங்களிடம் இருக்கின்ற இந்த விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறிப்பாக உற்பத்தியாளன் தன்னுடைய பொருளுக்கான விலையினை தீர்மானிக்கின்ற ஒரு முறைமை இங்கு உருவாக்கப்பட வேண்டும். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் கிளிநொச்சி என்று எடுத்துக்கொண்டால் எங்களினுடைய நெல்லினை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த கிளிநொச்சி மண்ணினுடைய நெல் உற்பத்தியினுடைய அடையாளமானது அவர்களினால் விலை தீர்மானிக்கப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது தவிர எங்களுக்கு இருக்கக்கூடிய வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டும். எங்களுக்கான கல்வி உயர்வு பெற வேண்டும். அத்தனை பேரும் யாழ்ப்பாணத்திற்கு வந்துதான் கல்வி கற்க வேண்டும் என்கின்ற அந்த நிலை மாறி கிளிநொச்சியில் எங்களுக்கு சுயமான கற்றலையும் ஊக்குவிப்பு கற்றலையும் கிளிநொச்சி மண்ணிலேயே கற்கின்ற நிலை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு தேவை எங்களினுடைய நிலம்சார் அபிவிருத்தி. அதற்கு தேவை மத்திய அரசை எந்த நேரமும் என்ன பிரச்சனை என்றாலும் சொல்லி செயற்படுத்தக்கூடிய அவர்களினுடைய பிரதிநிதிகளினுடைய இருப்பே ஒழிய எப்பொழுதும் கூட எங்களினுடைய பிரச்சனை என்றவுடன் வாருங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று சொல்லுகின்றவர்களினுடையது கிடையாது. மக்களே, இந்த இடத்தில் பல கூட்டங்களை கண்டிருக்கின்றேன், இந்த இடத்திலேயே பல ஆர்ப்பாட்டங்களையும் கண்டிருக்கின்றேன். அப்படி என்றால் அந்த கூட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் எங்களுக்கு தந்தது என்ன? ஆகவே இந்த கூட்டத்தின் பின்னர் இங்கு எந்த ஆர்ப்பாட்டமும் நடைபெறக்கூடாது. எங்களினுடைய இந்த அன்பு வேட்பாளர்கள் உங்களினுடைய குரலுக்கு ஓடி வந்து உங்கள் வீடுகளுக்கு முன்னால், உங்கள் தேவாலயங்களுக்கு முன்னால், உங்கள் ஆலயங்களுக்கு முன்னால் இருந்து எனக்கு இது கிடைக்கவில்லை, நீ செய்து சா என்று கேட்கின்ற அந்த சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அன்பான மக்களே, எங்களினுடைய கட்சி சார்ந்து போட்டியிடுகின்ற எங்களினுடைய சகோதர சகோதரிகளுக்கு 5 ஆண்டுகளை மட்டும் தாருங்கள். அதற்கு பின்னர் நாங்களே போக போகின்றோம் என்றாலும் எங்களுடைய மக்கள் எங்களை அனுப்புவதற்கு தயாராக இல்லாத வகையிலான ஒரு அபிவிருத்தியை இந்த கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் செயற்படுத்தி காட்டுகின்றோம். அந்த வகையிலே அன்பான சகோதரி சகோதரிகளே, வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது யாதெனில், எவ்வளவோ இழந்து விட்டோம். அது எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு சகிப்புத்தன்மை யாதெனில், நாங்களே எங்கள் வாழ்க்கையை பார்த்துக் கொள்வோம். அப்படியெல்லாம் இனியும் இருந்து விட முடியாது. நாங்கள் வரி செலுத்துகிறோம். ஆகவே எங்களுக்கான அபிவிருத்தியை எங்களினுடைய அரசாங்கம் செய்ய வேண்டும், எங்களிடம் இருக்கின்ற கட்டமைப்புகள் செய்ய வேண்டும் என்றால் இந்த முறை உங்கள் குழந்தைகளுக்காக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களியுங்கள். வெற்றி கிடைக்கின்ற பொழுது விரைவாக இந்த கிளிநொச்சி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் விவசாயத்திலும் மீன்பிடியிலும் போக்குவரத்திலும் தொழில்நுட்பத்திலும் தன்னிறைவான ஓர் நகரமாக கிராமமாக மாறும் என கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.